Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்குல பதிமூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். ஏ பி சி என்பன ஏதேனும் மூன்று நிகழ்ச்சிகள், மேலும் பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்காகும், சி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயை விட மூன்று மடங்காகவும் உள்ளன. மேலும் பி ஆஃப் ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு C, A union B union C, A வெட்டு பி வெட்டு சி இன் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. P of A, P of B மற்றும் பி ஆஃப் சி இன் மதிப்பை கேட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று மதிப்புகள் மட்டும் நமக்கு கொடுக்கல. அதற்கு பதிலாக என்ன குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்காகும். ஸோ ஏ கிடைப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் பி ஆனது ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்காகும். ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்காகும். ஸோ ரெண்டு பெருக்கல் எக்ஸ் அப்படிங்கிறது தான் பி ஆஃப் பி ஆக இருக்கும். அதே மாதிரி சி கிடைப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் சி ஆனது ஏயின் நிகழ்தகவை போல மூன்று மடங்காகும். ஸோ ஏயின் நிகழ்தகவு எக்ஸ் இது போல மூன்று மடங்கு. ஸோ மூன்று எக்ஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த மூன்று மதிப்புகளையும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B union சிக்கு ஃபார்முலா தெரியும். P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of A வெட்டு C plus P of A வெட்டு பி வெட்டு சி. ஸோ நம்ம P of A, P of B மற்றும் பி ஆஃப் சிக்கு நம்ம எடுத்திருக்கிற மதிப்புகளை பிரதியிடுறோம். அதாவது பி ஆஃப் ஏயின் நிகழ்தகவை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். ஸோ பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏஐ போல இரு மடங்கு, சி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏஐ போல மூன்று மடங்கு. ஸோ இது மாதிரி ரெண்டு மடங்கு இங்கே வரும், மூன்று மடங்கு இங்கே வரும். ஸோ இந்த மாதிரி மதிப்புகளை எடுத்துட்டு டைரக்டாக நம்ம பிரதியிடுறோம். P of A union B B union சியின் மதிப்பு ஒன்பது பை பத்து. பி ஆஃப் ஏக்கு நம்ம எடுத்திருக்கிறோம் எக்ஸ், பி ஆஃப் பிக்கு ரெண்டு எக்ஸ், பி ஆஃப் சிக்கு மூன்று X minus P of A வெட்டு பி ஒன்று பை ஆறு மைனஸ் பி ஆஃப் பி வெட்டு சி ஒன்று பை நான்கு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு சி ஒன்று பை எட்டு, அடுத்து பிளஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஒன்று பை பதினைந்து. ஸோ நம்ம இப்போ இதுலேருந்து சுருக்கி எக்ஸ் மதிப்பை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்து பிரதியிடும் போது நமக்கு P of A, P of B மற்றும் பி ஆஃப் சியின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ ஒன்பது பை பத்து ஈக்குவல் டு இதையெல்லாம் கூட்டும்போது ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூன்று, மூன்று ப்ளஸ் மூன்று ஆறு எக்ஸ் மைனஸ் ஒன்று பை ஆறு மைனஸ் ஒன்று பை நான்கு மைனஸ் ஒன்று பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை பதினைந்து. ஸோ நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு தான். ஸோ எக்ஸ் உறுப்பை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு மற்ற அனைத்து உறுப்புகளையும் இந்த சைடு கொண்டு வர்றோம். ஸோ ஏற்கனவே இந்த சைடு இருக்கக்கூடிய ஒன்பது பை பத்து இருக்கும். இந்த மைனஸ் ஒன்று பை ஆறு இந்த சைடு ப்ளஸ் ஒன்று பை ஆறு மைனஸ் ஒன்று பை நான்கு இந்த சைடு ப்ளஸ் ஒன்று பை நான்காக வரும்.
மைனஸ் ஒன்று பை எட்டு இந்த சைடு ப்ளஸ் ஒன்று பை எட்டாக வரும். ப்ளஸ் ஒன்று பை பதினைந்து மைனஸ் ஒன்று பை பதினைந்தாக வரும். ஈக்குவல் டு இந்த ஆறு எக்ஸ். ஸோ அடுத்து ஆறு எக்ஸை நம்ம லெஃப்ட் சைடு எழுதிட்டு ரைட் சைடு இந்த உறுப்புகள் அனைத்தையும் எழுதிக்கிறோம். எழுதும்போது நம்ம சுருக்கணும். இதை சுருக்கிறதுக்கு இந்த ரெண்டின் பகுதியும் வந்து நான்கின் மடங்காக இருக்குது. அது மாதிரி இந்த ரெண்டு பகுதிகளும் ஐந்தின் மடங்காக இருக்குது. ஸோ இது ரெண்டையும் தனித்தனியாக நம்ம சுருக்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பை ஆறு அப்படியே வச்சுக்கிறோம். ப்ளஸ் ஒன்று பை நான்கு ஒன்று பை எட்டை பக்கத்தில் பக்கத்தில் எழுதிக்கிறோம். ப்ளஸ் ஒன்பது பை பத்தையும் மைனஸ் ஒன்று பை பதினைந்தையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் சுருக்க போகிறோம், இது ரெண்டையும் சுருக்க போகிறோம். ஸோ ஒன்று பை ஆறு அப்படியே இருக்குது. இந்த ரெண்டு பகுதியையும் நம்ம சமப்படுத்துகிறோம். ஸோ எட்டு அப்படிங்கிற பகுதி கிடைக்கிறதுக்காக இந்த நான்கு கூட ரெண்டை பெருக்கணும். ஸோ அதே ரெண்டால் மேலையும் பெருக்குவோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ரெண்டு ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டுன்னு கிடைக்கும். அதாவது இந்த ரெண்டு உறுப்புகளின் பகுதியை நம்ம சமப்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு உறுப்புகளின் பகுதியை சமப்படுத்தணும். ஸோ நமக்கு இதை மூன்றால் பெருக்கும்போது முப்பதாக மாறிடும். அதே மாதிரி இந்த உறுப்பை ரெ ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா இதுவும் முப்பதாக மாறிடும். ஸோ பகுதி ரெண்டையும் நம்ம முப்பதாக மாற்றுறோம். ஸோ இந்த மூன்றால் தொகுதியையும் பெருக்கணும், இந்த ரெண்டாலையும் தொகுதியை பெருக்கணும். ஸோ பகுதியை ரெண்டும் சமப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். ஸோ ஒன்பது மூன்றா இருபத்தி ஏழு பை பத்து பெருக்கல் மூன்று முப்பது மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு பதினைந்து பெருக்கல் ரெண்டு முப்பது. ஒரே மாதிரியாக மீச்சிமா எடுத்தோம்னா பெரிய எண்ணாக கிடைக்கும். அதனால ரெண்டு ரெண்டு உறுப்புகளாக தனித்தனியாக சுருக்கிக்கிறோம். அது ரெண்டுக்கும் பகுதியை சமப்படுத்தியிருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு உறுப்புகளையும் கூட்டிக்கலாம், இந்த ரெண்டு உறுப்புகளையும் கழிச்சுக்கலாம். ஸோ ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ஆறு அப்படியே இருக்குது. இந்த ரெண்டு உறுப்புகள்லையும் பகுதி சமமாக இருக்கிறதுனால தொகுதி ரெண்டையும் கூட்டிக்கலாம். ஸோ ஒரு தடவை பகுதியை எடுத்து எழுதிக்கிறோம். தொகுதி ரெண்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இங்கே பகுதி சமமாக இருக்கிறதுனால ஒரு தடவை எடுத்து எழுதி இருபத்தி ஏழு மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். ஒன்று பை ஆறு இங்கே வந்து கூட்டும்போது மூன்று பை எட்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கே இருபத்தி ஏழு மைனஸ் ரெண்டு இருபத்தி ஐந்து பை முப்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதை வந்து நம்ம ஐந்தால் வகுத்துக்கிறோம். ஐந்து ஐந்தா இருபத்தி ஐந்து, ஆறு ஐந்தா முப்பது. ஸோ ஒன்று பை ஆறு ப்ளஸ் மூன்று பை எட்டு ப்ளஸ் ஐந்து பை ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு உறுப்புகள்லையும் பகுதி சமமாக இருக்கிறதுனால தொகுதி ரெண்டையும் கூட்டிக்கலாம். ஸோ பகுதியை ஒரு தடவை எடுத்து எழுதிக்கிறோம். தொகுதியில் ஒன்று ப்ளஸ் இந்த ஐந்து வந்துடும், ப்ளஸ் இந்த மூன்று பை எட்டு அப்படியே இருக்கும். ஸோ ஒன்று ப்ளஸ் ஐந்து நமக்கு ஆறாக மாறிடும். ஆறு பை ஆறு ப்ளஸ் மூன்று பை எட்டு. ஸோ இது ரெண்டும் நமக்கு வகுபட்டு ஒன்று கிடைக்கும். ஒன்று ப்ளஸ் மூன்று பை எட்டு. ஸோ இங்கே நம்ம மீச்சிமா எட்டு எடுத்தோம் அப்படின்னா இது எட்டால் பெருக்குவோம். ஸோ எட்டு ப்ளஸ் மூன்று. ஸோ நமக்கு பதினொன்று பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு எக்ஸுக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று பை எட்டு. இந்த ஆறு வந்து இந்த சைடு வகுத்தல்ல வரும். ஸோ பதினொன்று பை நாற்பத்தி எட்டு. ஸோ எக்ஸுக்கு மதிப்பு நமக்கு பதினொன்று பை நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது P of A, P of B மற்றும் P of C. So P of A equal to எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருந்தோம். ஸோ எக்ஸுக்கு மதிப்பு பதினொன்று பை நாற்பத்தி எட்டுன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. P of B equal to ரெண்டு எக்ஸ். ஸோ ரெண்டு பெருக்கல் பதினொன்று பை நாற்பத்தி எட்டு. ஸோ ரெண்டால் வகுக்கும்போது ரெண்டு ரெண்டா நான்கு, நான்கு ரெண்டா எட்டு. ஸோ பதினொன்று பை இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. P of C equal to மூன்று எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். ஸோ மூன்று பெருக்கல் பதினொன்று பை நாற்பத்தி எட்டு, ஒரு மூன்று மூன்று, ஆறு மூன்றா பதினெட்டு. ஸோ பதினொன்று பை பதினாறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. P of A, P of B மற்றும் பி ஆஃப் சிக்கு தான் மதிப்பு கேட்டிருந்தாங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் பி ஆஃப் ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு சி மற்றும் A union B union C, A வெட்டு பி வெட்டு சிக்கும் மதிப்பு கொடுத்துட்டு P of A, P of B மற்றும் பி ஆஃப் சி கேட்டிருக்கிறாங்க. இது கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. பி கிடைப்பதற்கான நிகழ்தகவானது ஏயின் நிகழ்தகவை போல இரு மடங்காகும், சி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏஐ போல மூன்று மடங்காகும் சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதை வச்சு P of A equal to எக்ஸ்ன்னு எடுத்துட்டு P of B equal to ரெண்டு X, P of C equal to மூன்று எக்ஸ்னு வச்சு அனைத்து மதிப்புகளையும் நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தில் பிரதியிடும் போது நமக்கு எக்ஸின் மதிப்பானது பதினொன்று பை நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இந்த எக்ஸ் மதிப்பை பி ஆஃப் ஏ மற்றும் P of B, P of C ஃபார்முலால பிரதியிடும் போது நமக்கு மதிப்புகள் கிடைச்சிருச்சு.